மக்களுக்கு நன்மை செய்யும் அடிப்படையிலேயே மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளது என முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மத்திய இடைக்கால பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி விவசாயிகளை இழிவுபடுத்திய பட்ஜெட் என்று காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கும் போது விவசாய பின்னணியில் வந்த முதல்வர் பழனிசாமி மத்திய அரசின் திட்டங்களை பாராட்டியிருப்பது அதிமுக பாஜக கூட்டணிக்கான முயற்சியா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் அதிமுக எம்பிக்கள் தொடர்ந்து பல்வேறு உரிமைசார் தமிழக பிரச்சினைக்காக நாடாளுமன்றத்தை முடக்கி வந்த நிலையில் பட்ஜெட்டை பாராட்டி இருப்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இதற்கு கருத்து தெரிவித்த அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி, பாஜகவை ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் ஆதரித்தும் எதிர்க்க வேண்டிய நேரத்தில் எதிர்த்தும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்திருப்பதை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி பாஜக எதிர்ப்பு மோடி எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டை திட்டவட்டமாக எடுத்துவிட்ட பிறகு அதிமுக பாஜகவுடன் கூட்டணி என்பது குறித்து கூடுதல் கவனம் கொள்ளும் என்ற கருத்தையும் தெரிவித்தார். அதே நேரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பட்ஜெட்டில் சிலவற்றை வரவேற்பதாகவும் பல அம்சங்கள் ஏமாற்றம் அளிப்பதாகவும் இரண்டும் கலந்த கருத்தை பதிவு செய்தார். தன்னுடைய கருத்துக்களை ஆதாரங்களோடு அறிக்கையாக வெளியிடும் ராமதாஸ் இப்படி இருவேறு கருத்துக்களை பதிவு செய்ததன் பின்னணியில் உள்ள அரசியலை தேர்தல் கூட்டணிக்காகத்தான் ஆதரிக்கிறார் என்று ஒற்றை வரியில் கடந்துவிட முடியாது. கடந்த காலங்களில் கடுமையான எதிர்ப்பை மோடி தலைமையிலான ஆட்சி குறித்து பதிவு செய்திருக்கிறார் ராமதாஸ். பட்ஜெட் குறித்து தேமுதிக எந்த கருத்தையும் பதிவு செய்யாமல் இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக பாமக தேமுதிக என கூட்டணி உருவாக வாய்ப்பிருக்கிறதே தவிர பாஜக இந்த கூட்டணிக்கு இடம்பெறவில்லை என்று ரவீந்திரன் துரைசாமி புதிய கூட்டணிக்கான கருத்தையும் பதிவு செய்தார். இந்த கூட்டணிக்குள் பாஜக வரவேண்டும் என்பது தமிழிசை உள்ளிட்ட தமிழக பாஜகவினர் விரும்பினாலும் அதிமுக விரும்புமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான் என்றும் ரவீந்திரன் துரைசாமி இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் அவரது பார்வையில் தேர்தல் கூட்டணி கணக்குகளை முன்வைத்திருக்கிறார்.